நாட்டில் தெரிவு செய்யப்படுகின்ற ஒவ்வொரு ஜனாதிபதியிடமும் காணாமலாக்கப்பட்ட எம் உறவுகளுக்கான நீதியை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இதுவரை எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை என mannar மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தெரிவித்துள்ளார். mannar மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கம் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணியளவில் mannar மாவட்ட செயலகத்திற்கு முன் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகள் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள், சர்வதேசமே, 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 எங்கே? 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 ஒப்படைக்கப்பட்டவர்கள், சரணடைஞ்ச பிள்ளைகள், வெள்ள வேனில் கடத்தப்பட்ட பிள்ளைகள், வெள்ள வேனில் கடத்தப்பட்ட பிள்ளைகள், ராணுவ ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள், வீடு வீடா அழைத்துச் செல்லப்பட்ட பிள்ளைகள், வெள்ள வேனில் கடத்தப்பட்ட பிள்ளைகள், வெள்ள வேனில் கடத்தப்பட்ட பிள்ளைகள், சர்வதேசமே, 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 எங்கே? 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 ஓஎம்பியும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம், சர்வதேசமே, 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 இந்த 28ஆம் தேதி மன்னார் மாவட்டத்துல நாங்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மாசமும் இந்த போராட்டம் நாங்கள் செய்யறதுக்கு காரணம், எங்களை இந்த அரசாங்கம் என்றாலும் சரி சர்வதேசம் என்றாலும் சரி திரும்பி பார்க்கணும்ன்றதுக்காக. ரோட்டுல நின்று இந்த 15 வருஷமா கத்தி கொண்டு நிற்கிறோம். ஆனா ஒருவருமே எங்களை திரும்பி பார்க்கிற மாதிரி எங்களுக்கு தெரிய இல்லைன்னு சொன்னா, எங்களுக்கு நீதி கிடைக்கும்ன்றதுக்காக நாங்கள் போராடுறோம். ஆனா நீதி கிடைக்கும்ன்றது எங்களுக்கு தெரியாமல் ஒவ்வொரு அம்மாக்களும் இன்றைக்கு இறந்து கொண்டு போயினோம். இறந்து கொண்டு போயிருக்க ஒவ்வொரு சாட்சிகளும் மறைக்கப்பட்டு கொண்டு போகுது. அதைத்தான் இந்த அரசாங்கமும் விரும்புது. என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு அம்மாக்களும் செத்து கொண்டு போயிருக்க ஒவ்வொரு சாட்சிகளும் அளிக்கப்படுது என்று சொல்லிக்கொண்டு இருக்குது. மற்றது ஓஎம்பிஏவியல் கொண்டு வந்து பூத்திருக்கணும் இருக்குல்ல, ஓஎம்பியை கொண்டு வந்து இரவோட இரவா எங்களுக்கு வேணாம் வேணாம்னு சொல்லி கொண்டு வந்து இருக்குல்ல, ஓஎம்பியை பூத்து போட்டு 2 லட்சம் நட்ட இடா கொடுக்கணும்னு சொன்னா, அப்ப 2 லட்சம் நட்ட இடா கொடுக்கணும்னு சொன்னா எங்களோட பிள்ளைகளை பிடிச்சி எங்களோட பிள்ளைகளை இங்கே வச்சிருக்கிறோம், இல்லாட்டி நாங்கள் கொண்டு போட்டோம்ட்டு அதை உறுதிப்படுத்துறதுக்காக அரசாங்கம் இந்த 2 லட்சத்தை கொடுத்து கொண்டிருக்குது. ஆனா அரசாங்கம் வந்து நினைக்க வேணும்னு சொன்னா, இந்த பிள்ளைகளை வச்சிருந்தா எங்கள்கிட்ட கொண்டு வந்து காட்ட வேணும், விட வேணும். ஆனா ஓஎம்பியை கொண்டு என்ன சொன்னவியல், அதுல 4 பொறுமுறையை கொண்டு வந்தவியல் உண்மையை கண்டு பிடிப்போம்னு சொல்லிக்கிறதுக்கு இதுவரையிலையும் ஓஎம்பி முன்னுக்கு வர இல்லை. நட்ட வீட்டுக்கு மட்டும்தான் இந்த ஓஎம்பி முன்னுக்கு வருதுன்னு சொன்னா, இந்த அம்மாக்களை ஏமாத்த வேணும், நட்ட வீட்டை வேண்டி கொண்டு இவியல் வீட்டுல இருக்க வேணும்னு சொல்லி 2 லட்சம் பெறுமதியில எங்களோட பிள்ளைகள் உயிர், நாங்கள் இவங்களுக்கு 4 லட்சம் தாரம் எங்களோட பிள்ளைகள் உயிர்களை திருப்பி தர சொல்லி, எங்களோட பிள்ளைகளை தர சொல்லி. ஏன்னா நாங்கள் உயிரோட கொடுத்த பிள்ளைகளை தான் இன்றைக்கு கேட்டுக்கொண்டு நிற்கிறோம். அப்படி போற காலகட்டத்தை இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தல் வருது. இந்த ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு தீர்வு கொண்டு தருவாரா? இந்த காணாம போன அம்மாக்களுக்கு இதுவரையில அவரும் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஒவ்வொரு ஜனாதிபதி கிட்டையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு நேரையும் சந்திச்சிருக்கிறோம், நேரம் அவரோட கதைச்சிருக்கிறோம். ஆனா இதுவரையிலும் ஒரு பதில் எங்களுக்கு தெரியல. ஆனா இந்த ஜனாதிபதி இப்ப தேர்தலில் நிக்கிறதுக்கு இப்ப இருக்கிற ஜனாதிபதி வந்தாருன்னு சொன்னா இந்த பிள்ளைகளுக்கு எங்களோட பிள்ளைகளை கண்டுபிடிச்சு தருவாரா, இல்லாட்டி எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நீதி கிடைக்கும், இந்த பிள்ளைகள் எங்க இருக்கணும்னு சொல்லுவாரா? அந்த கேள்வியோட தான் இன்றைக்கு நாங்கள் இதுல நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். என்னன்னு சொன்னா எங்களுக்கு இலங்கை நாட்டு அரசியல்ல எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை என்றபடியாத்தான் சர்வதேச விசாரணை எங்களுக்கு வேணும் என்று கொண்டு இதுல உறுதியா நாங்க சொல்றோம்னு, சர்வதேச விசாரணை என்றாலும் எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேணும். என்னன்னு சொன்னா ஒவ்வொரு அம்மாக்களும் மன சுமைகளோடையும் மன வேதனைகளோடையும் 15 வருஷம் நாங்க இதுல காவல் காத்து கொண்டு நிற்கிறோம். கிழவியல் விடுவினோம், எங்களோட உறவுகளை விடுவினோம், இந்த ஒவ்வொரு பிள்ளைகள் இந்த கணவன் மேல விடுவினோம், தகப்பன் மேல விடுவினோம் என்று சொல்லிக் கொண்டுதானே நாங்கள் இதுல இருந்து உறுதியா போராடி கொண்டு நிற்கிறோம். ஏன் வியல்களை சிந்திக்கணும் இல்லை, செயல்படுத்தணும் இல்லை, என்னத்துக்காக எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. உண்மையாக எங்களுக்கு கண்டுபிடிச்சு தந்துக்கணும்னு சொன்னா இந்த அரசாங்கத்தை நாங்கள் வரவேற்போம் என்று சொல்லி நான் இதை இவரிலே நம்பிக்கை இல்லை. ஆனால் இவர் எங்களோட காணாம போன பிள்ளைகளை என்னென்றாலும் ஒரு பதில் சொல்லுவாரான்னு பார்ப்போம்.